கல்லூரி பள்ளி இல்லாத ஊரை கையோடு இன்றே தீ மூட்டுவோம்.
கல்லூரி பள்ளி இல்லாத ஊரை கையோடு இன்றே தீ மூட்டுவோம் அப்படிங்கிற இந்த அழகான வரியை எழுதினது யாரு அப்படின்னா எம்ஜிஆரோட நெருங்கிய நண்பரும் அதிமுகவினுடைய அவைத்தலைவருமாயிருந்த புலமை பித்தன் அப்படிங்கிறோட எழுதின வரிகள் தான் இவை.
கல்லாத பேர்கள் இல்லாத நாடு நம் நாடு என்றே நாம் மாற்றுவோம். இருக்கிற கோவிலை எல்லாம் படிக்கிற பள்ளிகள் செய்வோம். அறிவெனும் கோபுரம் அங்கே நாம் காணுவோம்.
சரி, தன்னுடைய சொந்த கட்சியையே வித்து தின்னுட்டு நடக்க எடப்பாடிக்கு பழனிசாமிக்கு தான் தெரியாது அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அந்த ஆளுக்கு எதுவுமே தெரியாது, கூட இதுவும் தெரியாது அப்படின்னு வச்சுக்கோங்க. ஏயா நீங்க எல்லாம் உண்மை தொண்டனா தானே இருந்திருப்பீங்க அந்த கட்சிக்கு, உங்களுக்கு கூடயா தெரியாது? உங்களுடைய கொள்கைகளை ஒண்ணுன்னா குழி தோண்டி புதைச்சிட்டு இருக்காரே இந்த ஆளு, அது கூடயாயா உங்களுக்கு தெரியல? உங்களுடைய தோல்ல எல்லாம் கொஞ்சம் கூட ஈரம் இல்லையா? இல்ல கொஞ்சம் கூட மானரோசம் இல்லையா? அந்த ஆள மாதிரியே மேஜைக்கடியிலேயே தூங்கி பழகிட்டீங்களா என்ன நீங்களும்? உங்களையும் ஒருவேளை பழக்கப்படுத்திட்டாரா? என்னையா மனுஷனுங்க நீங்க எல்லாம், கொஞ்சம் கூட வெக்கமே இருக்காதா உங்களுக்கு எல்லாம்? அந்த ஆள் அவர் பாட்டுக்கு ஏதோ கட்சியை கையில எடுத்து பேசிட்டு நடக்காரு, நீங்க என்னடானா வெக்கமே இல்லாம அந்த ஆளுக்கு போஸ்டர் ஒட்டிட்டு இருக்கீங்க.